மனித மூளையில் சிப்பு வைப்பது என்பது தற்போது உலகம் முழுவதும் ஆராய்ச்சி நிலையில் இருக்கும் மிகவும் கவனத்தை ஈர்த்து வரும் தொழில்நுட்பமான நியூரோ இம்பிளான்ட் தொழில்நுட்பத்தை குறிக்கிறது. இத்தொழில்நுட்பத்தின் முக்கிய நோக்கம் மனித மூளை மற்றும் கம்ப்யூட்டர் ஆகிய இரண்டும் நேரடி தொடர்பில் இருந்து தகவல்களை பரிமாறிக்கொள்ளும் வகையில் ஒரு பிரெயின் கம்ப்யூட்டர் இன்டர்பேஸ் பிசிஐ அமைப்பை உருவாக்குவதுதான். இந்நுட்பத்தைக் கொண்டு பார்வையிழந்தவர்கள் காண, நடக்க முடியாதவர்கள் நடக்க, நினைவாற்றலை உயர்த்த, நோய்களை கட்டுப்படுத்த மற்றும் மனித எண்ணங்களை நேரடியாக டிஜிட்டல் உலகிற்கு அனுப்பும் முயற்சி செய்யப்படுகிறது. மிக முக்கியமாக எலான் மஸ்கின் நியூராலிங்க் நிறுவனம் இதனை முன்னெடுத்துள்ளதுடன் இருபது இருபத்தி நான்கில் ஒரு மனிதனுக்கு முதன்முறையாக இந்நுட்பத்தை செயல்படுத்தியும் காட்டியுள்ளது. இந்த சிப்பு நரம்பியல் தகவல்களை பதிவு செய்து அவற்றை திருத்தி மீண்டும் மூளைக்கு அனுப்பும் வகையில் செயல்படுகிறது. நன்மைகளாக நோயாளிகள் மூளையில் ஏற்பட்ட பாதிப்புகளை சரிசெய்து இயலாமை நிலை நோய்கள், Parkinson's, A L S, spinal cord injury போன்றவற்றுக்கு தீர்வாக அமையலாம். அதே சமயம் நினைவாற்றல், கவனம் மற்றும் தானாக செயல்படும் கருவிகளுக்கான கட்டுப்பாடு போன்றவையும் சாத்தியமாகிறது. ஆனால் இதற்கு எதிராக விமர்சனங்களும் இருக்கின்றன. குறிப்பாக மனித தன்மையை இழக்கக்கூடிய அபாயம், தனிப்பட்ட தகவல்களின் பாதுகாப்பு, பிரைவேசி, தவறான கட்டுப்பாடு அல்லது ஹேக்கிங் வாய்ப்பு, கூடுதலான உளவியல் தாக்கங்கள் மற்றும் சிப் வைத்தவர்கள் மற்றும் இல்லாதவர்கள் என்ற புதிய சமூக வேறுபாடுகள் ஏற்படக்கூடும் என்ற கேள்விகள் எழுகின்றன. இதைத் தவிர இந்த தொழில்நுட்பம் முழுமையாக பரிசோதிக்கப்படாத நிலையிலேயே நேரடியாக மனிதர்கள் மீது பயன்படுத்தப்படும் போது ஏற்படக்கூடிய பிரச்சினைகள் பற்றிய நம்பிக்கை குறைவுகளும் இருக்கின்றன. அதனால் இது ஒரு சாத்தியமான பெரிய புரட்சி என்றாலும் முறையான சட்டங்கள், நெறிமுறைகள் மற்றும் மனிதநேயம் சார்ந்த அணுகுமுறையுடன் தான் எதிர்காலத்தில் இதை முழுமையாக ஏற்க இயலும். உங்களுக்கு இந்த தகவல் பிடித்திருந்தால் இந்த காணொளியை லைக் செய்து ஷேர் செய்யவும், மேலும் ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும் மற்றும் இதைப் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதையும் கமெண்டில் தெரிவிக்கவும். நன்றி. டோட்.